மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறதுனால உங்களோட முயற்சிகள்லாம் சில இழுபறியாகத்தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் டிலே ஆகலாம். அதனால் மனசு தளராதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருங்க. முன் யோசனையோடு செயல்படுங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வருமானம் அமோகமாக இருக்கும். உங்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் புது ஸ்ட்ராட்டஜிஸ் மூலமாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் காண்பீங்க இன்றைக்கி. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் இருந்த தடங்கள் எல்லாம் விலகும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. சத்ருக்களோட தொல்லை விலகும். இன்றைக்கி உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடலாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு உண்டு. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க இன்றைக்கி ஆக்டிவாக செயல்படுவீங்க. உங்களோட சத்ருக்களெல்லாம் வீழ்த்துவீங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களோட ஸ்டேட்டஸ் உயரும். தேக ஆரோக்கியம் நல்ல சீராகும். மனசில் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் அதிகமாக இருக்கும். தனவரவு இன்றைக்கி அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை தீரும். இன்னைக்கு குடும்பத்தில் இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தை கண்டு எல்லாரும் பாராட்டுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயம் நடந்தேறும். உங்கள் தொழிலில் புது ஸ்ட்ராட்டஜிஸ் மூலமாக நல்ல லாபம் எடுப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக செயல்படுவீங்க. சிலர் புது வாகனம் இன்றைக்கி வாங்குவீங்க. உங்களோட லேபர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. உங்கள் ஆஃபீஸில் உங்களோட ஸ்டேட்டஸ் உயரும். உங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற லாபம் கிடைக்கும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டால் நீங்கள் நினச்ச விஷயத்தை நிறைவேற்றிக்கிடுவீங்க. வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி நல்ல செய்தி வந்து சேரும். நீங்கள் ரொம்ப நாளாக எடுத்துக்கிட்டு இருந்த முயற்சிக்கு பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் இன்றைக்கி உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். உங்களோட திறமையை கண்டு எல்லாரும் பாராட்டுவாங்க. இன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல இருந்த பிரச்சனை தீரும். நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு வந்து சேரும். உங்களை விட்டு விலகி போனவங்க உங்களை தேடி மறுபடியும் வருவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்றைக்கி வரும். உங்களுக்கு வெளியூர் பயணத்தால் இன்றைக்கி லாபம் கிடைக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். உங்ககிட்ட வம்பு பண்ணணும்னு சிலர் நினைப்பாங்க, அவங்கள கண்டுக்காதீங்க. உங்களோட பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். இன்றைக்கி நீங்கள் அமைதியாக நிதானமாக செயல்படுங்க எந்த ஒரு விஷயத்துலையும்.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். நீங்கள் முயற்சி பண்ண விஷயத்துக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் கடன்களை அடைச்சி இன்றைக்கி நிம்மதியாக இருப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் இன்றைக்கி ஈஸியாக நிறைவேறும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எக்ஸ்டெண்ட் ஆகும். நீங்கள் இன்றைக்கி யார்கிட்டையும் தேவையில்லாத விவாதம் பண்ண வேண்டாம். ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட அனுசரித்து போங்க. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு உங்களோட வியாபார முன்னேற்றத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. வியாபாரம் இன்றைக்கி லாபம் அமோகமாக இருக்கும். வி உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் விலகும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். மீனராசி. மீனராசிக்காரங்க நீங்கள் எடுக்கிற முயற்சியில் இன்றைக்கி ஜெயிப்பீங்க. ஆஃபீஸில் இருந்த பிரச்சனையெல்லாம் விலகும். நீங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த நல்ல செய்தி இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரும். கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் கிடைக்கும். சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.